எங்களோட கிணத்துல இருந்து தண்ணி வெளியில வழிகிற அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பண்ணா வழியும். என்ன
நாங்கள் இன்றைக்கு நவாலி மானிப்பாய் பிரதேசத்தில் வந்து அதிக அளவான வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்குது. அந்த எல்லாத்தையும் வந்து இன்றைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். அந்த என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்ற விடயங்கள் எல்லாம் நேரடியாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
ஏன் இது
அந்த வீட்டை தண்ணி இல்லை.
இந்த தண்ணியை வந்து மோட்ரு போட்டு வெளியில் அடிக்கிற கிடக்குது. இந்தா.
ஆனால் இவ்விடத்துல இருக்க தண்ணி வந்து நல்ல சூடாக இருக்குது.
இப்போ பார்க்குறது எங்களோட வளவு தான் பாருங்க. இதில் வந்து முழுவதுமாக எங்களோட வளவுலையும் வந்து பெரும்பாலான பகுதிகளில் வந்து தண்ணி தான் நிற்கிது. எங்களோட வீட்டில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த கிணத்து தண்ணியை காட்டுற பாருங்க. வெளி மட்டத்தை விட கிணத்துண்ட தண்ணி மட்டம் கூட தான் நிற்கிது. கிணறு வந்து ஃபுல் ஆயிட்டுது. ஆ இந்த எப்படி சொல்கிறது, ஒரு கிணத்துண்ட விளிம்பில் இருந்து ஒரு கொஞ்சம்தான் கீழே நிற்கிது. ஆனால் வெளியில் அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. இங்க பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் நீர் மட்டம் இல்லை. ஆனால் இங்கே கிணத்து பாருங்கங்கட, இந்த வெளியில் இருக்க தண்ணியை பாருங்க. அதே நேரம் இங்கே பாருங்க, கிணத்துல வந்து கிணத்துட்ட விளிம்போட இருக்கு தண்ணி. இங்கே கிணத்துட்ட விளிம்போட தண்ணி இருக்குது. இப்போ எங்களோட கிணத்துல இருந்து தண்ணி வெளியில் வழிகிற அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பண்ணால் வழியும். என்ன இங்கே பாருங்க, இந்த வெளியில இல்லை தண்ணி. ஆனால் இங்கே பாருங்க, வெளியில தண்ணி இல்லை, வெளியில மட்டம் குறைவு, கிணத்துக்குலாம் அதிகமாக இருக்குது தண்ணி. எப்படி வந்தேன்னு தெரியல. இந்த கிணத்து மட்டம் வெளி மட்டத்தை விட கூட நிற்குது தண்ணி உள்ளுக்க. இந்த வெளியில தண்ணி மட்டம் குறைவு. இந்த கிணத்துல வந்து பாருங்க, இந்த விளிம்புல ஆட்டுறேன். இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி வெளியில வந்து வழிய போகுது. இங்க பாருங்க, ஆடு மாடெல்லாம் கட்டவே வழி இல்லாமல் நிற்கிது பாருங்க. என்னோட எல்லா இடமுமே ஒரு இடம் கட்டுறதுக்கு இடம் இல்லை. என்னோட எல்லா இடமும் வந்து தண்ணியாக தான் இருக்கு. கோழிகள் கூட ரெண்டு மேய்கிறதுக்கு வந்து இடங்கள் இல்லை. இங்க பாருங்க, வெள்ளத்துக்கான எல்லாரும் தெரியுறோம். யூடியூப்ல போட போறேன் எங்கட கஷ்டங்களை. ஆ எங்கட கஷ்டங்களை யூடியூப்ல போட போறேன்.
மானிப்பாய் ஆலடி சந்தி நான் இவ்விடத்திலேயே வந்துட்டு வெள்ளம். இதுக்கு போயலாம் நினைக்கிறேன் நான். அப்போ இறங்கித்தான் போகணும் இந்த இடத்துல இருந்தாங்களால.
வந்து வாகனங்களை வந்து தள்ளி கொண்டு வந்துருக்கணும். ஸ்டார்ட் பண்ணிடலான்றக்காண்டி எல்லாம் இடம் போய் இருந்தாங்கள போய் நம்ம
என்ன மாதிரி கோயிலுக்கெல்லாம் வெள்ளம் போயிட்டு உள்ளுக்க ஃபுல்லா? உங்களுக்கு இந்த இடம் தான் நீங்க மழமை இந்த இடத்துல இருக்கேக்க இவ்வளோ வெள்ளம் எப்போ வந்து கண்டிருக்கிறீங்களா?
வாங்கி இடம். இல்லை இல்லை, இப்போ நிசா புயல் ஒன்று வந்தது தானே, அதுக்கு இந்த அளவுக்கு இருந்தது.
அப்போ வந்து என்ன? ஓ
அதுக்கு மற்றபடி நார்மலாக வரும் ஓரளவுக்கு வரும். சுத்தமாக அம்மன் கோயில்னு சொன்னாலே வெள்ளம் வளமையாக வாடுறது வேடிக்கை பார்க்குறது இருங்க சனங்கள்.
ஓரளவுக்கு. ஓ ஓரளவு வரும். ஓ ஓ ஓ ஆனால் இந்த அளவுக்கு இட காலத்தில் வேற இல்லை என்ன?
இந்த அளவுக்கு இப்போ நிசா புயலுக்கு அப்புறம் இப்போ வந்துருக்கு.
ஓ
இதோட முடிவும் இல்லை, நீ இன்னும் இருக்குதா நம்மளால கூடலாம்.
இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கோ?
அந்த சைடில் ஜனங்கள் வந்து இடம்பெயர்ந்து அந்த நாமல வாசியாலையெல்லாம் வந்து அடைக்கலம் போயிருக்கு.
ஆ ஓகே.
கால்நடை எல்லாத்தையும் நகர்த்திருக்கணும்.
இந்த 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 பக்கம் இருக்கிறாங்களா?
இந்த கோயில் வடக்கு ரோடு சாஜிபாபா கோயில்
வடக்கு ரோட்லையா? ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி செல்லத்துரை பள்ளிக்கூடம் போகிற பக்கம்.
செல்லதுரை பள்ளி அதில் நாமகள் பாலச பாடசாலை சனசம நினைவு தானே, அதுக்கெல்லாம் இப்போ அடைக்கலமாக இருக்குது.
ஆ ஓ ஓ ஓகே. பாவம் வேறு இடத்தையும் போய் பார்க்க போகிறோம் பாருண்ணா.
சரி சரி, Okay okay.
எங்களோட சேனல் வந்து iLankai Tamilan. பாருங்க, இது இவிடத்து ஒரு கடை ஒன்று இருக்கிற இந்த வேப்ப மரத்துக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு இங்கால மோட்டர் சைக்கிள் போயிலாண்டோடியா மோட்டர் சைக்கிளாக இவ்விடத்தை பார்க் பண்ணிட்டு தான் நாங்கள போய் கொண்டிருக்கிறோம். என்ன சொல்லுது? வெள்ளம் மணியாத்தான் இருக்கா? இடத்துல கொஞ்சத்துக்கு முதல் வந்து தள்ளி கொண்டு போன வாகனம் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல தண்ணிக்குள்ள நின்றதானே பாருங்க, வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயினோம் தங்கட உடமைகள் எல்லாத்தையும். இந்த கார்கள் எல்லாம் இந்தியாவில் போயிடாது, என்னது தான் போயினது வரையில அநேகமா வெள்ளம் பார்க்க தான் போயினோம்னு நினைக்கிறேன். மழை என்ன சொல்லுது? மழை கொஞ்சம் ஒன்று உங்களோட பக்கம் என்ன மாதிரி வெள்ளங்கள்? உங்க வெள்ளமா? உங்களோட பக்கம் வேற உயரம் தானே என்ன? பாப்பா மிஞ்சால போய் மெட்ட இடத்தை பார்த்துட்டு வர. நாளைக்கு நாளைக்கு போகிறேன். சுதுமலாம கோயிலுக்கு போனார். சுதுமலாம இங்க பாருங்க, இடத்துல வந்து வயல் இருக்குது. இந்த இந்த வயல்ல இருக்க வெள்ளம் வந்து ரோட்டுக்கு ஏறி இருக்க இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இங்க பாருங்க, வயலும் ரோட்டு வெள்ளமும் அப்படியே ஒரே அளவுக்கு நிற்குது கிட்டத்தட்ட இடத்துல இந்த இடத்துல. அண்ணா என்ன மாதிரி உங்களோட பக்கம்
அண்ணா முதல்ல எங்கட ஏரியா எடுத்தீங்களா? முதல்
போவோம் இருக்கா உள்ளுக்கு? வாங்க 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 அவடுத்து வாங்க. இப்போ அங்கால கொஞ்சம் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பெரிய பகுதி ஒன்று இருக்குது. இங்க இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு வீட்டுண்ட மதில் ஃபுல்லாக விழுந்துட்டுது. விழுந்து அங்கால வந்து வேப்ப மரம் எல்லாம் முறிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. அப்படி ஓப்பனா இது வயல் பரப்பு எல்லாம் விழுந்துட்டா இடத்துல.
அண்ணா படுத்து கொண்டிருக்கோம்.
ஓ ஆமாம், வாங்க வாங்க. ஆஹா, உங்களோட வந்துட்டு ஃபுல்லா என்ன?
ஆ இந்த ஒழுங்கா ஃபுல்லாக வெள்ளம் இருக்கும். சரி, எங்கால பார்த்துட்டு வார். இந்த ஒழுங்கை காலை போனால் ஒரு வயல் பரப்புக்கு தான் போகிறது. இந்த இதில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கால அப்படியே ஒரு வெள்ளம் நிற்கிறதுக்குள்ள உள்ளுக்கு போயிருக்கா பார்ப்போம் நாங்கள். அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்காங்க இந்த மோட்டர் சைக்கிள், தூச்சக்கர வண்டி மற்றது அங்கால பார்த்தீங்கன்னா உழவு இயந்திரம் எல்லாம் இடத்துல விட்டுருக்குது. மாடுகள் எல்லாம் இஞ்சாலையை கொண்டு வந்து கட்டியிருக்கேன். வேண்டாம் இந்த இடத்துல இருக்கையில அது உள்ளுக்கு இங்கே இருக்கையிலாண்டக்காண்டி கொண்டு வந்து கட்டியிருக்கிறேன். இவன் எங்கள் இடத்துல தண்ணி எப்படி ஓடிக்கொண்டிருக்கண்டு. இப்போ வந்து இந்த உழவு இயந்திரத்தில் ஏறித்தான் நாங்கள் இந்த வெள்ளத்துக்குள்ள போய் உள்ள பார்க்க போகிறோம். இப்போ எது ஏறி இருக்கிறேன் நான்? ஆ வரட்டா
இவரை கொண்டு தண்ணி இறக்கி போட்டு பாரு.
சும்மா இருக்கும், போயிட்டு அப்படியே வருவோம்.
நாங்கள் இப்ப தண்ணிக்கு போய் கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு போறோம். சரிங்க.
ஆனால் உழவு இயந்திரம் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே விளங்குறாண்டபடியா உழவு இயந்திரத்தில் நாங்கள் போகலாம். அதெல்லாம் இப்போ போக போகிறோம். பாருங்க, இப்போ ஃபுல்லாக அவ்வளவும் வெள்ளம் தான். இது வீடுகள் இல்லை. இதில் வந்து குடியிருப்புகள் இருக்கு. எனக்கு வயல்கரையில் வந்து வயல் செய்கிற ஆக்கண்ட குடியிருப்புகள் எனக்கு இருக்கு இந்த இடத்துல. இது அட்டகிரி, இந்த அட்டகிரி கந்தசாமி என்ற ஒரு பகுதி, வயல் பகுதி தான் இதில் இருக்கிறது. இதுல பாருங்க, இந்த டிராக்டர் முதலாவது சில்லு அப்படியே ஃபுல்லாக தாழ்ற அளவுக்கு வெள்ளம் நிற்குது, கிட்டத்தட்ட தாண்டிட்டுது. இங்க பாருங்க, சேட்டெல்லாம் கொண்டு வந்து இதுக்கால எல்லாம் வெள்ளம் வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் ஏறித்தான் இருக்கு இடத்துல. பாருங்க, இங்கால பக்கம் குடியிருப்பு பகுதி எல்லாம் வந்து ஆக்கள் நிற்கிறான் வெளியில அவடத்துல. இன்னும் மழை பெஞ்ச கொண்டான் இருக்கு. பாருங்க, எல்லாம் வெள்ளம் அவ்வளவுமே வெள்ளம் தான். அப்படியே வீடு இடத்துல எல்லாம் வெள்ளம் போயிருக்கு. பாருங்க, வேன் எல்லாம் நிற்கிறதுக்குள்ள அந்த அதுக்குள்ள எல்லாம் வெள்ளம் போயிருக்கு. பாருங்க, இந்த இந்த வீட்டுல இருக்க வாகனம் எல்லாம் வந்து இந்த உள்ளுக்கு தாண்ட மாதிரி இருக்கு பாருங்க. இங்க இந்த ஆக்கள் எல்லாம் குடிபெயர்ந்து போயிட்டு இங்க பாருங்க, ஆடெல்லாம் வந்து ஒரு பெட்டிக்கு மேலான ஏறி நிக்குது பாருங்க. மிருக வளர்ப்பு செய்யற இடங்கள் இதுகள். இந்த உள்ளுக்கெல்லாம் பாருங்க, பெரிய ஒரு மழை தான் பெஞ்சிருக்கு இந்த பகுதியில். நிசா புயலுக்கு பிறகு இப்படித்தான் இந்த எனக்கு தெரியக்கூடிய நிசா புயலுக்கு பிறகு இப்படி மழை இது ரெண்டாவது தரம் பெஞ்சிருக்குது.
இந்த வயல் பரப்பெல்லாம் நெல் நல்ல வடிவம் விளைஞ்சிருந்தது. பார்த்தோம்னா அது ஃபுல்லாக மூடப்பட்டு அப்படியே இல்லாமல் மோ தெரியாத அளவுக்கு தண்ணியால் மூடப்பட்டிருக்கு இந்த இடங்கள்ல.
ம்
என்னென்ன தள்ளி கொண்டு வரீங்க?
வாங்க வாங்க.
ஏன் இது?
அந்த வீட்டை தண்ணி இல்லை.
ஆ, அங்கே கொண்டு வரீங்களா? ஆ, ஓகே ஓகே.
அங்கே தண்ணி இல்லை.
அங்கே தண்ணி துண்டா இல்லையோ?
வீட்டுக்கு.
ஆ, right right right. பாருங்க, இந்த பகுதியில் இருக்க இன்னொரு வீடு. இது வீடு ஃபுல்லாகவே எல்லா இடமே தண்ணி போயிட்டு உள்ளுக்க. இங்கே பாருங்க, கிணத்தை காட்டுறேன். இந்த கிணறு பகுதியை பாருங்க. இங்கே பாருங்க, குழாய் கிணத்தால தண்ணி வெளியில வந்து வந்துருக்கு. ஆனால் இவ்விடத்துல இருக்க தண்ணி வந்து நல்ல சூடா இருக்கு. இந்த வீட்டாக்கள் இப்போ கட்டிலாம் நிறைய தங்கட இதில் இருந்து கொண்டிருக்கணும். வெளியில இன்னும் போயில்லை. இந்த இந்த இடத்துலேருந்து இங்கெல்லாம் தண்ணி போய் கொண்டிருக்கு. இந்த ஒரு ஆள் வர்றாரு. இதில் பாருங்க, சைக்கிள் அரைவாசிச்சியில் தாண்டி இருக்குது. ஹலோ ஹலோ தர்மா. இந்தியாவில் கணக்க மோட்டர் சைக்கிள் ஆக்கள் வந்து உருட்டி கொண்டு போகிறதுக்கு நிற்கணும். இந்த நானும் வந்து மோட்டர் சைக்கிள் உருட்டி கொண்டு இஞ்சால வந்துட்டேன். முதல்ல ஒருக்கா போயிட்டு இஞ்சால வந்துட்டேன். இங்கே பாருங்க, மோட்டர் சைக்கிளில் இன்ஜின் எல்லாம் தாழக்கூடிய அளவுக்கு தான் தண்ணி நிற்கிது வேறுக்க. ஆமாம், இன்ஜின் தாழ்ற அளவு தான் நிற்குதா. இஞ்சால இப்படி ஒரு வயலுக்கு தான் இந்த தண்ணி ஓடி போகுது. இந்த பகுதியிலேருந்து தண்ணி வந்து கொண்டிருக்கு பாருங்க. ஒரு பிரதான வாதை, இது ஒரு பஸ் ரூட் இந்த இடம் உண்மையா. ஐயோ ஐயோ, இதில் ஓடி போயினே வேண்டாம். மோட்டர் சைக்கிள் டிப்பிக்கலாக போயேண்டா. ஒரு ஆள் ஓடியே போயிட்டேன் மோட்டர் சைக்கிளையா.
உண்மையிலே இப்படி ஓடி போகக்கூடாது. அக்கா ஓடி வந்தவா அவன் மோட்டர் சைக்கிள் நின்றுட்டு ஸ்டார்ட் வருதோ தெரியாது. நீயா உண்மையாக ஓடக்கூடாது. இந்த அந்த சைலஞ்சர் மூடுது இல்லை அவனோட இவ்வளோ ஒரு ஆழமான வெள்ளத்துக்கு ஓடி வந்திருக்கணும் அவன். இங்க பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் உள்ளுக்கெல்லாம் வெள்ளம் தான் நிற்கிது. இதெல்லாம் ஒரு திடலான பிரதேசத்துலேயே அளவுக்கு அதிகமான வெள்ளம் தான் வந்திருக்கு எல்லா இடமும் கூடுதலாக. எல்லாருமே கையில் ஃபோனோட தான் தெரியுறாங்க. ஹலோ பாய், என்ன அது உங்களோட பக்கம்
எங்க பக்கம் எல்லாம் எல்லாம் போடு
வீடுகளுக்கு போயிட்டுதா? இல்லை எங்கட வீடும் போயிட்டு எல்லா இடம் போயிட்டு.
போடு தானே.
ஓ இல்லை உங்க கூட நீங்கள் இஞ்சானே இருக்கிறீங்க? என்ன இங்கே இருக்கிறீங்க?
பாத்தி அது போகாம என்னது உங்க மோட்டர் போட்டு, ஓ மோட்டர் போட்டு ஆடி நடக்குது.
இதுக்குள்ளேயும் போயிட்டுதா?
என்ன மோட்டரால் ஆடி நடக்குது?
எங்க
வேப்பில வெளியில பாருங்க, வேறு அடுத்து நடக்குது.
வாங்க வேறுங்க அப்படி போயிட்டு எடுங்க.
வேறு
இவரோ? ஐயோ இங்க பாருங்க, இவர் வந்து என்ன செய்யறாருண்டா, இந்த வீட்டுக்காரால் தங்களோட வீட்டுக்குள்ள மண் மூட்டை வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ள வெள்ளம் போதுண்டு இந்த மண் மூட்டை அடைச்சிட்டு இடத்துல இந்த மோட்ரு போட்டு தண்ணி வெளியில் அடிச்சு கொண்டிருக்கிறேன் இந்த வீட்டில். இங்கே பாருங்க, உள்ளுக்கெல்லாம் தண்ணி நிற்குது.
மோட்டரால் ஆடி நடக்குது.
இந்த இந்த தண்ணியை வந்து மோட்ரு போட்டு வெளியில் அடிக்கிட்டு நடக்குது. இந்த பாருங்க, இது பிரதான வீதி ஒன்று. வீதி ஃபுல்லாக அப்படியே பரவி வெள்ளம் ஓடிட்டே இருக்குது பாருங்க. இதுக்குள்ள போ எனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை. என்னென்னா மோட்டர் சைக்கிள் வந்து கிணவிட்டு ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறத பார்க்க இதால் போகிறதுல அவ்வளோ பிடிப்பு இல்லாமல் இருக்குது. அப்படியே திருப்புவோம் இங்கால. இந்த பக்கம் வந்து சிந்தாமணி பிள்ளையார் கோயிலுன்ற ஒரு ஆலயம் இருக்குது. அப்போ அதை பார்க்க வேணாம், அப்படியே திருப்புவோம் நாங்கள். இந்த ஜக்கெட்டை பார்த்துட்டு எல்லாம் நல்லா தான் இருக்கு பாருங்க. பிரதான வீதியில் பிரதான வீதியில வெள்ளம் நிற்குது. அதே நேரம் கிளை வீதியில அதிகளவான வெள்ளம் நிற்குது. இப்ப வீதியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னா இது என்ன சொல்ற ஒரு வாய்க்கால் மாதிரி தான் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு எல்லா வீதியிலையும். இப்ப நான் நவாலி பகுதியெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டிக்கொண்டு திரிகிறேன் எல்லா இடமும். என்ன மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வெள்ளம் தான் என்ன?
இப்போ கால்நடைகளை அதிக அளவு வளர்க்குறார்கள் இந்த பிரதேசங்கள்ல. வாலினமாவே கால்நடைகளை வந்து வெள்ளங்கள்லாம் கூடுதலாக நிற்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து குளத்தடி வைரவோயில் ஒரு ஆலயம் இருக்குது. இதுக்குள்ள தான் எல்லா தண்ணியும் போய் சேர்றது. இந்த இடமே அதிக அளவு நிரம்பிட்டுது. அப்போ இனி இதில் இந்த கால் வாழ்க்கை வாய்க்கால்களுக்கால வர்ற தண்ணியில் ஓடுறதுக்கு இடங்கள் இல்லை இந்த இடங்கள்ல பெருசாக. இதெல்லாம் எங்களோட வீடு இருக்கு இந்த பக்கம். எங்களோட வீடும் எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கிட்டுது. இந்த பாருங்க, இதுல வீதி மூவி வெள்ளம் எப்படி ஓடிக்கொண்டிருக்குன்றத பாருங்க இந்த இடத்துல. இந்த இந்த பக்கம் எல்லாம் எல்லா வீடுகளும் தண்ணியில மூழ்கிட்டுது. இப்போ நாங்கள் மகேசன் வீதி என்ற இடத்துல போய் கொண்டிருக்கோம். இது மகேசன் வீதி இடம். இதெல்லாம் ஒரு நீர் ஒரு வாய்க்கால்கள். இதெல்லாம் மேவிட்டுது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னா. அண்ணா என்ன வேற உங்களுக்கு தண்ணியா? பாருங்க, இப்போ நாங்கள் வேலக்கை பிள்ளையார் ஆலயத்தை காட்ட போறோம். இப்போ வேலக்கை பிள்ளையார் ஆலயத்துல பின்பக்கம் போய் கொண்டிருக்கோம். முன்பீதி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு. வேலக்கை பிள்ளையார் முன்வீதிக்கு வந்திருக்கிறோம். இப்போ யாருன்னு தெரியலையா?
என்ன படம் எடுக்கிறீர்கள்?
மழை மழை என்ன மாதிரி?
வார்த்தை
இதே மாதிரி மழை இதுக்கு முதல் கண்டிருக்கிறீங்களோ?
ஆஹா, இந்த வயதுக்கு இல்லை.
வயதுக்கு இல்லை. ஆ
இந்த கேணி நிரம்பி இப்படி வாரேன்.
ஓ நிரம்பிட்டோ. உங்களோட வீட்டில் என்ன வெள்ளம் இருக்கோ?
பின்னுக்கு இதுக்கு பின்னுக்கெல்லாம் தெரியும் நான்.
நிசா புயலுக்கு வந்த விட இது கூடவோ?
ஆ
நிசா புயலுக்கு வந்ததை விட இது கூடவோ?
கூட கூட இந்த விடுதில்லையே.
கூட என்ன விடுறது இல்லை. அது இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இருக்காம். வாரேன் ஐயா.
ஆ.
இப்போ ஒருக்கா பெட்ரோல் போடணும் மோட்டார் பைக்குக்கு. கூடுதலாக இந்த மதகு இருக்கிற ப பகுதிகளில் வந்து அதிகளவாக வெள்ளம் நிற்குது. இடத்துல எப்படி இருக்குது தெரியல. மோட்டர் சைக்கிள் ஓடலாமோ தெரியல. ஓகே, ஒரு லோகத்துக்கு மோட்டர் சைக்கிளில் ஓடி போகக்கூடிய மாதிரியே இருக்குது. சில இடங்கள்ல மோட்டர் சைக்கிளை உருட்டி கொண்டு தான் போகக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆக்சுவலாக வெதர் பயங்கர பேடாக தான் இருக்குது. எல்லாம் இருட்டி போய் தான் கிடக்கு. இந்த பாருங்க, அந்த இடத்துல எந்த நேரம் ஆக்கள் பிஸியாக இருப்பின தண்ணி அள்ளி கொண்டு தண்ணி அள்ளி கொண்டிருக்கிற ஆக்கள். குணம் குளம் வந்து ஃபுல்லாயிட்டுது.
பாருங்க குளம் எப்படி இருக்கு. அந்த குளம் வந்து அப்படியே ஒரு தரை மாதிரி கிடக்குது, அப்படியே ஃபுல்லாகிட்டு இருக்கிற குளம். பாருங்க பிரம்மோத்தம் முன் வீதியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இனி வந்து இருக்க பெட்ரோல் தான் வந்திருக்கிறோம். அண்ணா, அந்தோனியார் கோயிலுக்கு இந்த கதையா இப்படி வாரதா வளமே இங்க இந்த முறை நிற்குது என்ன? நீங்க விவரம் தெரிஞ்சதுக்கு இப்போ அந்தோனியாரில் வெள்ளம் நிற்கவே இல்லை ஒரு நாளும். என்ன எல்லா இடம் வெள்ளம் தானே, எல்லா இடமே அப்படியே பார்த்துட்டு வரோம் சுற்றி எல்லா இடம் வெள்ளம் தான். எங்களோட பக்கமெல்லாம் வீடுகளுக்குள்ள எல்லாம் கூடுதலாக தண்ணி போயிட்டு அங்கே கொஞ்சம் தாழ்ந்த பகுதி தானே எங்களோட பக்கம், நவாலி பக்கம். ஓ, யாழ்ப்பாணம் போயிடலாம்.
யாழ்ப்பாணம் அப்படி இருக்கு.
நம்ம இடத்த மட்டும் சுற்றி சுற்றி பார்க்குறோம். இதுக்குள்ளே எவ்வளோ வெள்ளமாக இருக்குது.
அம்மா கோயில் ஆகமா
ஓ, அதுவும் பார்த்தேன் நான் முதலாவது போய் பார்த்தா அம்மா கோயில் அடிதுதான். ஓகே, வாரேண்ணா. இது என்ன சொல்றது, நிசா புயலுக்கு இப்படி வந்ததா இதுக்குள்ள?
இல்லை.
இல்லை என்ன அந்த நேரம் ஒரு நாளும் பேர் இல்லை.
வேற இல்லை.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்தோனியார் கோயில் மானிப்பாய் பிரசித்தப்பட்ட ஆலயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இந்த இடத்துல வந்து சுற்றுமுற்றும் எல்லா இடம் வெள்ளமாக தான் இருக்கு அந்தோனியார் கோயில். இந்த ஆனா இந்த மாதிரி இடத்துல நிக்கிற இல்லைன்னு இந்த கோயிலோட நீண்ட கால தொடர்புல இருக்கிற அண்ணா தெரிவிச்சிருந்தார். இப்ப நானும் காணையில தான் ஒரு நாளும் அந்தோனியார்ல வெள்ளம் நின்றது காணையில.